நீங்கள் எதை பிடிக்க முடியும்? நீரை பிடிக்கலாம், மண்ணை பிடிக்கலாம். காற்றை பிடிக்க முடியுமா?
முடியாது.
ஆகாயத்தை பிடிக்க முடியுமா?
முடியாது.
அக்னி பிடிக்க முடியுமா? இந்த மூன்றும் உங்களுக்கு தேவையே இல்லாத வேலை.
சரிங்க.
அது இது ரெண்டும் வந்துச்சுன்னா அது ரெண்டும் மூணு உள்ளே வந்துடும். அது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். அப்போ இந்த ரெண்டு தான், தண்ணியும் நீரையும் தான் நீங்கள் மாற்றணும். இப்போ இந்த உடம்புல இருக்கிறது பிடிபடக்கூடியது தண்ணியும் மண்ணும் தான்.
மண்ணுங்க. சதை மண் தண்ணியும்
உள்ளே இருக்கக்கூடிய நீரெல்லாம் தண்ணி, ரத்தம்னே வச்சுக்கலாம். நீங்கள் தண்ணியாக குடித்தா ரத்தமாக வருது, எதை சாப்பிட்டாலும் ரத்தமாக மாறி தான் வெளி வருது.
அது.
அப்போது இந்த பூத அணுக்களையும் இரத்த அணுக்களையும் மாற்றுறதுக்கு வழி கண்டுபிடிக்கணும். இது எப்படி இதை மாற்ற முடியும்? வேவடிக்கணுன்றாரு.
மருந்து பாடுறாருங்கய்யா. அமுதம் என்னெல்லாம் அமுதம் சாப்பிடணும்னு சொல்றாங்க.
கேளுங்க. இப்போ இந்த ரெண்டையும் மாற்றுறதுக்கு என்ன வேணும்? சூட்டில் தான் மாற்ற முடியுன்றார்.
சூட்டில் தான் மாற்றணும்.
சூட்டில் தான் மாற்ற முடியும்.
அருளொளியால் என்னை வேதித்தேன்.
அமுதமெல்லாம் பாடுறாருங்கய்யா.
அதுதான் அந்த அமுதம் எப்போ வரும் உங்களுக்கு? சூடு ஏற்றுனா தான் வரும்.
மருந்து பாட்டுங்கய்யா.
அது ஆயிரக்கணக்கான பாட்டு எழுதுறாரு. நல்ல மருந்து மருந்து, ஞான மருந்து மருந்துன்னு.
அதே
அதுக்கு பூரா அருள்னு அதுக்கு பேர். இப்போ இந்த உடம்பு, இப்போ இந்த ஏங்க ஒரு பொருளை வச்சுட்டா மழை பெஞ்சா என்ன அந்த பொருள் கரையுதா கரையலையா?
கரையுதுங்க.
ம்.
கரையுதுங்க.
இப்போ நீங்கள் சாப்பாடு வச்சிங்கன்னா அரிசி போட்ட உடனே என்ன வருது? என்ன அரிசி போட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சோறாக்குறதுக்கு அடுப்பில் என்ன வருது?
அடுப்பு எரிப்போங்க. நெருப்பு வருங்க.
நெருப்பில் என்ன வருது? சூடு போகுதா மேலே?
சூடு இறங்காது.
நெருப்பு போய் அப்படியே அரிசியில் இறங்காது, சூடு தானே போகுது.
சூடு தானே போகுது.
சூடு போன உடனே என்ன ஆகுது? தண்ணி கொதிக்குதா?
வேதியியல் மாற்றமாகி கொதிக்குது.
தண்ணி கொதிக்குதா? தண்ணி கொதிக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய அரிசி அந்த சூட்னால அந்த கெட்டியான பொருள் விரிவடைந்து லேசாக மாறுது.
வேகுது. விரிவடையுது. லேசாக மாறுதுங்க.
அரிசி கடிக்க முடியாத அரிசி, ஆனால் அந்த சூடு போகுது தண்ணியின் மூலமாக.
முடியாது முடியாதுங்க.
தண்ணியின் மூலமாக சூடு போகும்போது அரிசி அப்படியே மென்மையாகுது.
ம்.
மென்மையான தண்ணி அரிசியும் ஒன்றோட ஒன்று கலந்து என்ன ஆகுது? சோறாக வந்துடுது.
சோறாக
இதுக்கு பேசிக் என்ன?
நெருப்பு.
உஷ்ணம்னு சொல்லி பழகுங்க.
ஆ சரிங்க.
உஷ்ணம் நெருப்பில் தான் வருது.
உஷ்ணம் வருது. ஆனால் உஷ்ணமாக மாறி.
இப்போ நம்ம தான் நெருப்பெல்லாம் விட்டுட்டோமே. இப்போ கேஸ் தான் வருது இல்லையா?
ஆமாங்க.
அந்த காலத்தில் நெருப்பு வச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ கேஸு.
ஆமாங்க.
அப்போது அங்கே என்ன அது உஷ்ணம்னு கேட்குறாரு. இந்த உஷ்ணத்தை விட இந்த உடம்புல இருக்கக்கூடிய அணுக்களை மாற்றுவதற்கு சுத்த உஷ்ணம் வேணுன்றார். அதுக்கு பேர் என்ன?
அதான் உஷ்ணம்.
அசுத்த உஷ்ணத்தினால இதை மாற்ற முடியாது, செத்து போயிடுவீங்க. அதுக்காக போய் அக்னி வச்சு நிறைய பேர் இந்த அக்னி குண்டம்லாம் வளர்த்திக்கிட்டு உட்காந்துருப்பானுங்க சித்தர்கள்லாம்.
ஆமாம். ஆ.
கேள்விப்பட்டீங்களா?
ம், சரி.
அனுபவம் வந்தா நல்லது.
அந்த சூடு நம்ம உடம்புக்குள்ள
வள்ளலாரே சுத்தி சக்தி தெய்வத்து இது.
பிரம்ம.